இந்தியா பிரம்மபுத்திரா ஆற்றின் அருகே சீனா உருவாக்கி வரும் பெரிய அணைக்கு எதிராக அதே ஆற்றில் குறைந்தது இருநூற்று எட்டு நீர்மின் திட்டங்களை அமைக்க திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து அரசு அதிகாரி ஒருவர் கூறியதாவது: எங்கள் ஆய்வுகளின்படி பிரம்மபுத்திரா ஆற்றின் பன்னிரண்டு துணை நீர்ப்பாசன பகுதிகளில் ஒவ்வொன்றும் இருபத்தி ஐந்து மெகாவாட்டிற்கு மேல் உற்பத்தி செய்யக்கூடிய குறைந்தது இருநூற்று எட்டு பெரிய திட்டங்கள் உருவாக்கப்படலாம். இவை மொத்தமாக சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் மெகாவாட்டின் திறனை வழங்கும். இந்த திட்டம் ஆற்றின் பல பகுதிகளில் இந்தியாவின் மின் ஆற்றலை விரிவுபடுத்தவும், பனிச்சரிவு, ஏரி வெடிப்பு மற்றும் திடீர் வெள்ள பிரச்சினைகளை சமாளிக்கவும் உருவாக்கப்படுகிறது. இதே நேரத்தில் சீனா திபெத்தில் உலகின் மிகப்பெரிய அறுபதாயிரம் மெகாவாட் நீர்மின் திட்டத்தை உருவாக்கி வருகிறது. இதை ஒப்பிடும்போது இந்தியாவின் தற்போதைய மொத்த நீர்மின் உற்பத்தி திறன் சுமார் ஐம்பதாயிரம் மெகாவாட் தான். அதே சமயம் சீனாவின் புதிய திட்டம் மட்டும் இந்தியாவின் மொத்த உற்பத்தியை விட பத்தாயிரம் மெகாவாட் அதிகம். தற்போது சீனாவின் மொத்த நீர்மின் திறன் நானூற்று முப்பத்தி ஆறு கிகாவாட் ஆகும். இந்தியாவின் மிகப்பெரிய திட்டம் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள பதினோராயிரம் மெகாவாட் எஸ் யூ எம் பி, அதாவது Siang Upper Multipurpose Project. இந்த திட்டம் கடந்த ஒரு தசாப்தமாக உள்ளூர் மக்களின் எதிர்ப்பால் நின்றுள்ளது. ஆனால் இந்த ஆண்டு மே மாதத்தில் என் எச் பி சி, இந்திய அரசின் நீர்மின் நிறுவனம், போலீஸ் பாதுகாப்புடன் அந்த இடத்தில் கணக்கெடுப்பு பணியை தொடங்கியுள்ளது. திட்டத்திற்கான முடிவு தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. மேலும் இந்த திட்டம் பி எம் ஓ, பிரதமர் அலுவலகம் மூலமாகவும் கவனிக்கப்பட்டு வருகிறது. பிரம்மபுத்திரா ஆற்றுப்பகுதி அருணாச்சல பிரதேசம், அசாம், சிக்கிம், மிசோரம், மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களை கடக்கிறது. மின்சார அமைச்சகத்தின் ஆவணங்களின்படி இது இந்தியாவின் எண்பது சதவீதம் வரை பயன்படுத்தப்படாத நீர்மின் திறனை கொண்டுள்ளது. அதில் அருணாச்சல பிரதேசம் மட்டும் ஐம்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு கிகாவாட் திறனை கொண்டுள்ளது. சீனாவின் திட்டம் இந்த ஆண்டு ஜூலையில் தொடங்கப்பட்டது. இதில் ஐந்து கேஸ்கேட் டேம்ஸ் தொடர் அணைகள் இடம்பெறும். இது இரண்டாயிரத்து முப்பது முதல் இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டிற்குள் முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முடிந்த பின் இது சீனாவின் தற்போதைய த்ரீ கார்ஜஸ் dam மூன்று பள்ளத்தாக்கு அணையை விட மூன்று மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த ஆண்டு ஆகஸ்ட் ஏழு அன்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்தது, சீனாவில் நடைபெறும் இத்திட்டத்தை இந்தியா மிக கவனமாக கண்காணித்து வருகிறது. அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமா காண்டு கூறியதாவது: எங்கள் எல்லைக்கு அருகில் சீனா அமைக்கும் இந்த அணை ஒரு வாட்டர் பாமாக மாறக்கூடும். இது வெறும் இராணுவ அச்சுறுத்தல் அல்ல, இது எங்கள் பழங்குடிகளுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் பெரும் அச்சுறுத்தலாகும். இந்தியா சீனாவின் அறுபதாயிரம் மெகாவாட் அணைக்கு போட்டியாக பிரம்மபுத்திரா ஆற்றில் அறுபத்தி ஐந்தாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் இருநூற்று எட்டு நீர்மின் திட்டங்களை உருவாக்க திட்டமிட்டுள்ளது.
இந்த திட்டம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டால் அது இந்தியாவின் மின் ஆற்றல் உயர்த்துவதோடு மட்டுமல்லாமல் வடகிழக்கு மாநிலங்களின் பொருளாதார வளர்ச்சிக்கும் பெரும் தூண்டுதலாக அமையும். மேலும் பிரம்மபுத்திரா ஆற்றில் சீனாவின் ஆதிக்கத்தை சமநிலைப்படுத்தி நாட்டின் நீர்வள பாதுகாப்பையும் உறுதி செய்யும் ஒரு முக்கியமான முன்னெடுப்பாகும்.